வணக்கம். Anooboothiயில் இன்று மேலும் ஒரு அருட்பாளரை நாம் பார்க்கலாம். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறை தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. மனிதர்களை பார்த்து நம்ம அருணகிரிநாதர் சொல்கின்ற முக்கியமான அறிவுரை இதுதான். ரெண்டு அறிவுரை தான் சொல்கின்றார். எத்தனையோ வேதம் இருக்கிறது, இதிகாசம் இருக்கிறது, புராணம் இருக்கிறது, எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது. இதெல்லாம் சொல்லுகின்றதை இரண்டே வரிகளில் தருகின்றார். ஒருவர் ஐம்பது ஆரஞ்சு பழத்தை கொடுக்குறார், நமக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காது. இன்னொருவர் ஐம்பது ஆரஞ்சு பழத்தையும் உரித்து சுளை சுளையை எடுத்து அதை ரசமாக்கி ரெண்டு டம்ளரில் கொடுக்குறார். இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஐம்பது ஆரஞ்சு பழத்தை விட ரெண்டு டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ்னால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி ரெண்டு டம்ளர் ஜூஸ் தான் கொடுக்குறார். இதுதான் வேதம், புராணம், இதிகாசம் எல்லாம் சொல்வது. என்ன தெரியுமா அந்த ரசம்? ஒரு டம்ளரில் என்ன சொல்கிறார், இன்னொரு டம்ளரில் என்ன தருகிறார் என்று சொன்னால், ஒன்று இடுவாய், அடுத்தவர்களுக்கு தா, தர்மம் செய், இன்னொன்று இறைவனை நினை. இந்த ரெண்டு வழி உனக்கு போதும். மனிதனே, நீ முன்னேறுவதற்கு இரண்டு வழி இருக்கிறது. உன்னுடைய பிறவீரை நீ களைத்தேறுவதற்கு இரண்டே இரண்டு வழிகள் தான் இருக்கிறது. கெடுவாய் மனமே, இல்லாவிட்டால் நீ கெட்டு போய் விடுவாய். என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? கரவாது இடுவாய், மறைத்து வைக்காமல், உனக்கு உனக்கு என்று சேர்த்து வைக்காமல் மனித நேயத்தோடு மற்றவர்களுக்கு கொடு. ஆகவே தான் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய், முருகப்பெருமானை நினை. இந்த ரெண்டு வழியை நீ களைப்பற்றினா நீ வாழ்க்கையில் முன்னேறலாம். கெடுவாய் மனநே கதிகேள். அப்புறம் சொல்கிறார், சுடுவாய் நடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. உன்னுடைய வினை போகமே ஒரு தேகம் கண்டாய். ஆகவே இந்த வினைகளையெல்லாம் விட்டு நீ மேலேற வேண்டுமென்றால் தர்மம் செய், இறைவனை நினை என்று இரண்டு உபதேசங்களை நமக்காக அருளுகின்றார் அருணகிரிநாதர்.